இதில் படத்தில் நடித்தவங்க யாரையுமே காணோம், ஏன்னு கேட்டேன். ரொம்ப கொட்டிட்டாங்க. ரொம்ப கொட்டிட்டீங்களா ஸ்பாட்டில்? ஏன் எல்லாரும் இதில் நடித்தவங்களாம் வரல சொல்லுங்கள்? எல்லோரும் எப்படி இருந்தாலும் சம்பளம் வாங்கியிருப்பீங்க. ஆ, வெளியூரில் இருந்தாக்க என்ன எல்லாருமேவா வெளியூரில் இருக்கீங்க? ஷூட்டிங் இருந்தாக்க அப்போ ஷூட்டிங் வந்திருப்பீங்களா? ஏன் இந்த படத்திற்கு இந்த மேடமு லாவண்யா மேடம் அவர்கள் பேய்கொட்டுன்ற படத்திற்கு உடல் பொருள் ஆவி அனைத்தும் த மட்டும் இல்லாமல் பணத்தையும் செலவு பண்ணி இதில் அவ்வளோ பேரை நடிக்க வச்சுருக்காங்க. அவங்க யாராச்சும் வந்திருக்கணும்ல, ஏன் வரல? இது என்னுடைய ஆதங்கம். ஆ, வந்திருக்காங்க. ஆனால் போஸ்டரில் போட்டிருக்கவங்க யாரையும் காணோம். அந்த நாய் வந்திருக்கா மேடம்? பின்னாடி ஒரு நாய் ஒன்று இருக்கா, வெள்ளை கலர் அது. பார்த்தீங்களா? இந்த நாய் வந்ததால் அந்த நாய் வர சொல்லலையா? அதானே மேடம் சொல்கிறீங்க? இல்லை மேடம், பரவாயில்ல மேடம். இந்த நாய் நன்றி உள்ள நாய், இந்த நாய் பாசமான நாய், புரியுதுங்களா? இந்த படத்தில் நடிக்காட்டியும் வாலாட்டிக்கிட்டு வந்திருக்க இந்த நாய் எப்பவுமே பாசமும் நேசமும் சினிமாவுக்காக உடல் பொருள் ஆவியும் அனைத்தையும் கொடுக்கறதான் இந்த நாய், கூல் சுரேஷ் என்ற அந்த இந்த நாய். புரியுதுங்களா? கமெண்ட்ல இப்போ உங்களுக்கே க்ளூ கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன், இந்த நாய் எதுக்கு கத்தினே இருக்கிறான் அப்படின்னு, இல்லையா? பார்த்தீங்களா? என்ன பிரீடா எப்பா? நான் அதையும் சொல்ல அதையும் க்ளூ கொடுக்குறேன். டாபர்மேன் சந்தோஷமா? ஆ, இல்லை ராஜபாளையம் நல்லா வீரமாக வைக்கலாமா? இப்படி நீங்களே எந்த நாய் வேணும். ஆனால் நாய் என்பது நன்றி உள்ளது. உங்களுடைய வீட்டை எப்படி பாதுகாத்துட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில வெள்ளிக்கிழமை ஆனாக்க தேட்டரில் போய் மக்கள் வரவேற்கிறதுக்காக பாதுகாத்துட்டு இருக்கதான் இந்த கூல் சுரேஷ் என்ற நாய். அது இந்த படத்தோட பேய், புரியுதா? அதனால இந்த படத்தில் நடித்தவங்க தயவு செஞ்சு இன்னைக்கு நீங்கள் ஆடியோ ரிலீஸுக்கு வராட்டியும் உங்களுடைய ஃபோனில் ஒரு வீடியோவாக எடுத்து இந்த மாதிரி எப்போ மேடம் படம் ரிலீஸு? வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி, மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆகிற இந்த பேய்கொட்டுன்ற படத்தில் நடித்தவங்க தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஒரு செல்ஃபியில் ஒரு வீடியோவாக எடுத்து இந்த படத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லுங்கள். நீங்களும் படம் பார்க்கறதுக்கு தேட்டருக்கு வாங்க, சரிங்களா? நீங்கள் சொன்னால் சரிதாங்க. அதே மாதிரி சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி பேரர் சார் அவர்கள் சொன்னாங்க. உண்மையிலேயே இது வரைக்கும் நான் பல மேடைகளுக்கு போயிருக்கேன். காம்பேர் பண்ணுறவங்க தான் மேடைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அஜித் சார், விஜய் சார், இன்னும் பல ஜாம்பாவான்களை வச்சு இயக்கிய பேரர் சார் அவர்கள் என்னை மேடைக்கு வாங்க அப்படின்னு சொன்னது அது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இன்றைக்கி வந்து அது ரெக்கார்ட் ஆயிருக்கும் எனக்கு.